ஜனநாயகனோட first single song thalapathy kacheri அப்படின்ற பாட்டு வந்து நேற்று ரிலீஸ் ஆகிருக்கு. பாட்டு வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னால் வழக்கமான ஒரு அனிருத் சாங் மாதிரி தான் இருக்குது. விஜய் ரசிகர்களுக்கு அது தீனி போடும். என்ன மாதிரி ஆட்கள் அந்த மாதிரி சாங்ஸை வந்து பார்க்க மாட்டாங்க, அது அவங்களுக்கும் தெரியும். ஆனால் ஜனநாயகன் படத்தை எடுக்கிறார்ல டைரக்டர் ஹெச் வினோத், அவர் வந்து தமிழில் ரொம்ப ரொம்ப முக்கியமான டைரக்டர். எனக்கு பிடிச்ச இயக்குநர்களில் ஒரு. அவரோட சதுரங்க வேட்டையாக இருந்தாலும் சரி, தீரன் அதிகாரமாக இருந்தாலும் சரி, நேர்கொண்ட பார்வையாக இருந்தாலும் சரி, நேர்கொண்ட பார்வையெல்லாம் வந்து ஹிந்தியில் பிங்க்னு ஒரு படத்தோட வந்து ரீமேக் தான். ரொம்ப அட்டகாசமான ஒரு ஃபில்மாக வந்து பண்ணியிருப்பார். மிகச்சிறந்த இயக்குனர். ஒரு சினிமாவை, ஒரு கமர்ஷியல் படத்தை எப்படி மேக் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு டைரக்டர் தான் ஹெச் வினோத். ஒரு எவ்வளோ பெரிய நடிகராக இருக்கலாம், விஜயா இருக்கலாம், ரஜினியா இருக்கலாம், கமலா இருக்கலாம், படம் நல்லா இல்லைன்னா ஓடாது. படம் நல்லா இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் சினிமாக்கள் ஓடும். மற்றபடி அந்த ஓப்பனிங் டேயில் வசூலிக்கிறதோட சரி, அதுக்கு பிறகு ஃபுல்லாக நெகட்டிவாக வந்துடும், படங்கள் வந்து அப்படியே வந்து ஃப்ளாப் ஆகிடும். அது விஜய் படமாக இருந்தாலும் அஜித் படமாக இருந்தாலும் யார் படமாக இருந்தாலும். ஆனால் ஹெச் வினோத் படமாக இருந்ததுன்னா அது எப்போவுமே வந்து சோரம் போகாது, அதுக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டிங் வேல்யூ இருக்குது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஜனநாயகன் படத்துக்கு ஒரு 300 கோடி பட்ஜெட் சொல்கிறாங்க. அது ஏராளமான பணத்தை வந்து வசூலிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு முழுக்க முழுக்க வந்து நடிகர் விஜயை மட்டும் வச்சா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஹெச் வினோத் அப்படின்ற ஒரு அட்டகாசமான கமர்ஷியல் சினிமாவை தெரிஞ்ச ஒரு டைரக்டர் வந்து அந்த படத்தை பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் முக்கியம். என்னை பற்றி தெரியாத நிறைய பேருக்கு ஒன்று சொல்கிறேன். தீரன் அதிகாரம் அப்படின்ற படத்தில் வந்து ஹெச் வினோத் என்னை ஒரு திருடன் கேரக்டரில் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அதுக்கு அடுத்த படத்தில் கூட, துணிவு படத்திலேயே கூட அவர் ஒரு ரோலுக்கு என்னை கூப்பிட்டாரு. ஆனால் என்னால் வந்து போக முடியல. அது நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா சில டைரக்டர்ஸோட படத்தில் தான் சின்ன ரோல் பண்ணால் கூட அது வந்து பேசப்படும். அப்படி தான் என்னோட நண்பரான ஹெச் வினோத் படத்தை நான் வந்து பார்க்குறேன். ஜனநாயகன் படம் வந்து மிகச்சிறந்த விஜயோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவு தீனி போடக்கூடிய ஒரு சினிமாவாக நிச்சயமாக ஜனநாயகன் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் எனக்கு உறுத்தலாக இருந்த ஒரு விஷயம், கரூர் ஸ்டாம்பீடில் 41 பேர் இறந்து ஒரு மாதம்தான் ஆயிருக்கு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பிபிசி தமிழில் வந்து முரளிதரன் வந்து ஒரு ஸ்டோரி பண்ணியிருந்தார். அந்த 41 குடும்பங்களும் ஒரு மாதத்துக்கு பிறகு எப்படி இருக்காங்க அப்படின்றது தான் அந்த ஸ்டோரியோட கான்செப்ட். வீடியோவாகவும் பண்ணியிருந்தார், டெக்ஸ்ட்லையும் பண்ணியிருந்தார். கல்யாணம் ஆகாத நிச்சயிக்கப்பட்ட ஒரு ஜோடி போய் இறந்தாங்கல்ல, அதில் அந்த பொண்ணை நினச்சி அந்த அம்மா அழுறதை பார்த்தப்போ கண் கலங்கிடுச்சு. என் பொண்ணு நடந்து போவா ரொம்ப அழகாக இருக்கும், அவள் சேரீ கட்டிட்டு போனாலே எல்லாரும் பார்ப்பாங்க, அப்படி ஒரு அழகோடு இருப்பா அப்படின்னு ஓன்னு அழுறாங்க.
பார்க்கவே ரொம்ப இதாக இருந்தது, கண் கலங்கிட்டேன் நான்லாம். அதில் வரக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் அவங்க போய் சந்தித்து அந்த குடும்பங்கள் அதிலிருந்து மீண்டாங்களா அப்படின்றதையெல்லாம் ரொம்ப இது பண்ணியிருக்காரு. அவர் கடைசியில் அந்த குடும்பங்கள் மீளல, அதற்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லி இது பண்ண அந்த சமூக வலைத்தளங்களில் அந்த குடும்பங்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல் கமெண்ட்ஸ் எல்லாம் அந்த குடும்பங்களை உளவியல் ரீதியாக ரொம்ப பாதிக்குது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலைக்கு யார் காரணம்? அந்த குடும்பங்கள் சோசியல் மீடியாவில் இவ்வளவு மோசமாக தாக்கப்படுவதற்கு யார் காரணம் என்றால் நடிகர் விஜயும் தவெக நிர்வாகிகளும் மட்டும்தான் காரணம், வேற யாருமே காரணம் கிடையாது. 41 பேர் இறந்ததுக்கு முதல்ல உரிய மரியாதை செய்திருக்கணும். ஒரு மாசத்துக்கு பிறகு அவங்கள மாமல்லபுரத்துக்கு வந்து அழைச்சி அவங்களுக்கு வந்து அவங்க அஞ்சலியை வந்து தேடி வந்து வாங்கிட்டு போறதுங்கிறது கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. ரெண்டாவது, இறந்தவர்களுக்கு உரிய மரியாதையை இந்த நிமிடம் வரை தவெக கொடுக்கல. அதுல உயர்ந்தபட்சமா அவங்க செய்திருக்கக்கூடிய வேலை தான் இந்த ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங்கை இப்போ வெளியிட்டிருக்கிறது. எதுக்கு இந்த கொண்டாட்டம் தேவையா? உங்களை பார்க்க வந்து தானே 41 பேர் இறந்தாங்க. 2026 ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னொரு ஒரு மாசம் கழிச்சு இந்த சாங்கை வந்து ரிலீஸ் பண்ணா என்ன உங்களுக்கு? அதுக்குள்ள என்ன அவசரம் அப்படின்னா, இப்பதான் விஜயை பத்தின ஒரு டாக் போயிட்டு இருக்கு, ஒரு பரபரப்பு இருக்கு. இந்த நேரம் இதை வெளியிட்டா நார்மலாக விஜயோட வீடியோவை 1 கோடி பேர் பார்த்தாங்கன்னா இப்போ ஒரு 5 கோடி பேரை பார்க்க வைக்க முடியும். ஜனநாயகனில் என்ன இருக்குது, அவரோட கடைசி படம் ஒரே பரபரப்பாக இருக்குது, இப்போதான் 41 பேர் இறந்துருக்காங்க, இந்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ள இந்த சாங்கை வெளியிட்டு இதில் கொஞ்சம் காசு பார்க்கலாம் அப்படி இப்படி எல்லாமே பிஸ்னஸ், எல்லாமே தொழில், எல்லாமே கமர்ஷியல் அப்படின்ற பார்வை தான் இதில் ரொம்ப கேவலமாக இருக்குது. ரொம்ப மோசமான விஷயமா பார்க்குறது இதுதான். திருப்பி திருப்பி தவெக தம்பிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம ஏதோ விஜயை பிடிக்காம தவெகவை பிடிக்காம இதையெல்லாம் பண்றோம். இது இல்லை, ஒரு பண்பாட்டுக்கே எதிராக இருக்கு. ஒரு நல்ல நல்ல பண்பாடு, ஒரு சினிமா கல்ச்சர், இல்லை வந்து பொதுமக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், இப்படி எதுவுமே ஒரு ஜெனியூனாவோ நேர்மையாவோ ஒரு அறம் சார்ந்தோ ஒரு தர்மத்தின் அடிப்படையிலேயோ இல்லை. எல்லாமே வந்து தன்னோட வாழ்க்கை சார்ந்திருக்கு. எஸ்.ஏ. சந்திரசேகரும் அவருடைய துணைவியாரும் ஒரு ஆடம்பர பங்களா ஒன்று ஒரு 4 நாளைக்கு முன்னால் திறந்திருக்காங்க. அப்போது இது உங்களை நம்பி பார்க்க வந்து தானே அந்த ஜனங்கள் இருந்தாங்க. அந்த மக்கள் மேலே நீங்கள் என்ன பார்வை வச்சிருக்கீங்க? அந்த 41 குடும்பங்கள் மீதான உங்களுடைய பார்வை என்ன? உங்களுக்கு எந்த குறையும் இல்லை, உங்களோட கொண்டாட்டங்களுக்கு எந்த தடையும் இல்லை, நீங்கள் வீடு திறக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த பழிகளை எல்லாமே இன்னொருத்தங்க மேலே போட்டுட்டு இதுக்கும் நம்மள உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்கல்ல, அந்த இடத்துல நீங்கள் யாரு அப்படின்றத மக்கள் நிச்சயமாக ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க.